ராஜஸ்தானின் கோட்டா மாவட்டத்தில் கிராமவாசிகள் உதவி கோரியபோது அதிகாரிகள் எதுவும் நடவடிக்கை எடுக்கவில்லை என கூறப்படும் நிலையில் 8 அடி உயர முதலையை ஒருவர் தனது தோளில் சுமந்து சென்ற சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அக்டோபர் 10ஆம் தேதி இரவு கோட்டாவின் இட்டாவா துணைப்பிரிவிலுள்ள பஞ்சரி கிராமத்தில் சுமார் 8 அடி நீளமும் கிட்டத்தட்ட 80 கிலோ எடை கொண்ட முதலை அங்கிருந்த ஒரு வீட்டிற்குள் நுழைந்ததால் மக்கள் பீதியடைந்தனர். உடனடியாக சம்பந்தப்பட்ட வீட்டின் குடும்பத்தினர் உள்ளூர் நிர்வாக அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவித்தனர். ஆனால் நீண்ட நேரமாகியும் எந்த அதிகாரிகளோ அல்லது மீட்புப் பணியாளர்களோ சம்பவ இடத்திற்கு வரவில்லை. அப்பகுதி மக்களிடையே பயம் பரவிய நிலையில் கிராமவாசிகள் இட்டாவாவைச் சேர்ந்த வனவிலங்கு ஆர்வலர் ஹயாத் கான் டைகரை தொடர்பு கொண்டனர். அவர் இதற்கு முன் இப்பகுதியில் பல மீட்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளார். ஹயாத்தும் அவரது குழுவினரும் விரைந்து வந்து முதலில் முதலை தாக்குவதை தடுக்க அதன் வாயில் டேப் ஒட்டினர். பின்னர் அதை வீட்டை விட்டு வெளியே நகர்த்துவதற்கு முன்பு அதன் முன் மற்றும் பின் கால்களை கயிறுகளால் பாதுகாப்பாக கட்டினர். கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் நீடித்த மீட்புப் பணிக்குப் பின் ஹயாத் கான் முதலையை தனது தோள்களில் தூக்கிக் கொண்டு சென்றார். இதனை கிராம மக்கள் ஆரவாரம் செய்து கைதட்டினர். பின்னர் அக்டோபர் 11ஆம் தேதி காலை கோட்டா பகுதியில் உள்ள சம்பலாற்றில் முதலை பாதுகாப்பாக விடப்பட்டது.